Hello guys, welcome back to RaYaRa's Vlog. நம்ம இன்றைக்கி இந்த vlogல என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை தொக்கு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அரைக்க வேண்டிய திங்ஸ் அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு கிராம்பு, தக்காளி, பூண்டு, மிளகு, சீரகம் கொஞ்சம், அதுக்கப்புறமா நான் சோம்பு பவுடர் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட சோம்பு இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பேன் எடுத்துகிட்டு பேனில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு வரமிளகா, கடுகு தாளிச்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை நான் ஆட் பண்ணியிருக்கேன். 1.5 வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நல்லா பிங்கிஷ் ஆன வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு திங், நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை தான் நான் இப்போது நெக்ஸ்ட்டு ஆட் பண்ண போகிறேன். இதில் எந்த வித மசாலாவும் நம்ம ஆட் பண்ண மாட்டோம், ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஆட் பண்ணிட்டோம். இது நல்லா இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு குக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நான் ஒரு 3 எக் போல் நான் அப்படியே உடச்சி ஊற்றிருக்கேன். இது நீங்கள் பாயில் பண்ணி கூட போடலாம், இன்னமும் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து உடச்சி ஊற்றினா பிடிக்கும், ஸோ அதனால் நான் உடச்சி ஊற்றிருக்கேன். இதை உடச்சி ஊற்றினதுக்கப்புறமா ஒரு 5 மினிட்ஸ் போல் குக் பண்ணுங்கள். 5 to 7 minutes pole cook பண்ணுங்கள். அந்த முட்டை வேகிற அளவுக்கு அந்த கிரேவினஸ்லாம் அந்த முட்டையோடு சேர்ந்து அப்படியே நல்லா திக்னஸ் ஆகிடும். ஸோ இது சப்பாத்தி, இட்லி, தோசை, அதுக்கு பரோட்டாக்கெலாம் சூப்பராக செட் ஆகும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி விட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் தட்டி விட்ருங்க. ராயரா விலாகை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Tata, bye friends.